Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு அருமையான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பார்க்க போகிறோம். இளநிலை உதவியாளர் உட்பட எக்கச்சக்கமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கட்டணம் வந்து கிடையாது. ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் மேல் உரையின் மீது நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியின் பேர் வந்து தெளிவாக குறிப்பிடணும். நேர்முக தேர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சொந்த செலவில் தான் நீங்கள் போயிட்டு அட்டன் பண்ணுற மாரி இருக்கும். ஸோ அங்கே வந்து பயணப்படி எதுவும் வந்து தரமாட்டாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை நம்ம முதல்ல பார்த்துட்டு என்னென்ன பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் எடுத்த பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படத்தை ஃபோட்டோ ஒட்டுவதற்குண்டு தனியாக பாக்ஸ் இருக்கும். ஸோ இந்த பாக்ஸில் ஒட்டிட்டு ஃபோட்டோவுக்கு மேலே அட்டஸ்ட் வாங்கிடுங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பதவியின் பெயர். ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியின் பெயரை எழுத வேண்டும். அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா பெயர், தந்தை பெயர், பிறந்த தேதி மற்றும் வயதை எழுதிருங்க. வயது பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உள்ளவாறு கணக்கிட்டு வயதை எழுதிருங்க. பாலினம் ஆணா பெண்ணான்றது எழுதிருங்க. நிரந்தர முகவரி, பனிரெண்டு இலக்க ஆதார் அட்டை எண் எழுதணும். கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, மதம். அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உள்ளவாறுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. கல்வி தகுதி, வெளித்துறை மற்றும் உள்துறை பணியிடத்திற்கான கல்வி தகுதி, இதர தகுதிகள் ஏதும் இருப்பின் அதோடைய விவரம் எழுதிட்டு அதற்கான நகல் வந்து இணைக்கணும்.
அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று இணைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நன்னடத்தை சான்று இறுதியாக பயின்ற பள்ளி கல்லூரியில் பெறப்பட்ட சான்று நகல், குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதனுடைய விவரம் ஆமாம் இல்லைன்றது டிக் பண்ணணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருப்பின் அதனுடைய விவரம் பொதுவானவை. இந்து சமய அறநிலையத்துறை ஆளுகையின் கீழ் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணியாளர் எனில் அதனுடைய விவரம். உறுதிமொழி காலத்தை பூர்த்தி செஞ்சுட்டு மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. இப்போ விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சாச்சு. அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணணும்னா, பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் அட்டஸ்டு வாங்கி பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கட்டணம் வந்து கிடையாது. விண்ணப்பிக்க மிக குறைந்த நாட்களில் இருக்க. ஸோ இதுவரை விண்ணப்பிக்கலைன்னா மறக்காமல் விண்ணப்பித்துக்குங்க. உங்களுடைய நண்பர்கள் யாராவது விண்ணப்பிக்காமல் இருந்தார்கள்னா அவர்களுக்கும் இந்த தகவலை சொல்லுங்கள், அவர்களும் விண்ணப்பிக்கட்டும். ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு அறிவிப்பு இது. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பழனி. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உரையில் பணியிட வரிசை எண் மற்றும் பணியிடத்திற்கான விண்ணப்பம் என தெளிவாக குறிப்பிட்டு இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பழனி திண்டுக்கல் மாவட்டம் ஆறு இரண்டு நான்கு ஆறு ஜீரோ ஒன்று என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அப்படி இல்லைன்னா அஞ்சல் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம். மேலும் ரூபாய் இருபத்தைந்து ரூபாய் மதிப்புள்ள அஞ்சல் வில்லை ஒட்டிய சுய விலாசமிட்ட ஒப்புகை அட்டையுடனும் அஞ்சல் உரையுடனும் இணைத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ பார்த்தீங்கன்னா மிக குறைந்த நாட்கள் இருக்க. ஸோ இதுவரை விண்ணப்பிக்கலைன்னா மறக்காமல் விண்ணப்பித்துக்குங்க.
ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை அனுப்பும்போது மேல் உரின் மீது பதவியின் பேரை வந்து குறிப்பிட்டு அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு எவ்வித பயணப்படியும் வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் சொந்த செலவில் தான் நீங்கள் போயிட்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வும் போது பார்த்தீங்கன்னா அசல் சான்றிதழ்கள் அனைத்தும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள் மற்றும் கூடுதல் கல்வி தகுதிக்கான சான்றிதழ்கள் மற்றும் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற ஆவணங்களுக்கு அரசுதழ் பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம் பெற்று அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும். இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் இருக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. மொத்த காலிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருநூற்று தொண்ணூற்று ஆறு காலிடங்கள். நேரடி நியமனம் பண்ணுறாங்க. இளநிலை உதவியாளர் ஏழு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுபாலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்து அறநூறு. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சீட்டு விற்பனையாளர் பதிமூன்று காலிடங்கள். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுபாலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்து அறநூறு. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சத்திரம் காப்பாளர் பதினாறு காலிடங்கள். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுபாலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்து அறநூறு. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சுகாதார மேஸ்திரி மலைக்கோயில் இரண்டு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். சுகாதார மேஸ்திரி அனைத்து உப நிறுவனங்கள் ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாயிரத்தி நானூறு. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். சுகாதார மேஸ்திரி அனைத்து உப கோயில்கள் ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாயிரத்தி நானூறு. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். பூஜை மற்றும் காவல் உபக்கோயில் ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்து அறநூறுலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். காவல் மலைக்கோயில் இரண்டு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். காவல் உப கோயில்கள் மற்றும் உப நிறுவனங்கள் நாற்பத்தி நான்கு காலிடங்கள். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்து அறநூறு முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். துப்புரவு பணியாளர் மலைக்கோயில் ஐம்பத்தி ஏழு காலிடங்கள். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். துப்புரவு பணியாளர் உப கோயில்கள் மற்றும் உப நிறுவனங்கள் நூற்று நான்கு காலிடங்கள். சம்பளம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தோராயிரத்து ஐநூறு ரூபாய். தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். கால்நடை பராமரிப்பு இரண்டு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தோராயிரத்து ஐநூறு ரூபாய். தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும்.
உதவி யானை மாவுத்தர் உப கோயில் ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்து அறநூறுபாலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். இதில் கூடுதல் தகுதிகள்லாம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. சுகாதார ஆய்வாளர் உப கோயில்கள் ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தி முப்பத்தி ஐந்தாயிரத்து அறநூறுபாலேருந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறுரூபா. ஸோ இதற்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். Certificate for having undergone sanitary inspector training course முடிச்சிருக்கணும். இது பார்த்தீங்கன்னா வெளித்துறை போஸ்டிங். இதெல்லாம் வெளித்துறையில் பார்த்தீங்கன்னா பதினான்கு விதமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்த கடிதங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருநூற்று ஐம்பத்தி ரெண்டு. தொழில்நுட்ப காலிப்பணிகள் பார்த்தீங்கன்னா உதவி பொறியாளர் மின்னணுவியல் ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாயிரத்தி எழுநூறு வந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூறு. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா bachelor degree in electronics and communication engineering. உதவி பொறியாளர் சிவில் நான்கு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாயிரத்தி எழுநூறுபாலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூறு. Bachelor degree in civil engineering or a pass in section A and B of the Institution of Engineer India examination civil engineering. இளநிலை பொறியாளர் மின் ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா. டிப்ளமோவில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். இளநிலை பொறியாளர் ஆட்டோமொபைல் ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா. டிப்ளமோ இன் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். இளநிலை பொறியாளர் மெக்கான் மெக்கட்ரானிக்ஸ் ரோபோட்டிக்ஸ் ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா. Diploma in mechatronics engineering or robotics engineering வந்து முடிச்சிருக்கணும். மேற்பார்வையாளர் சிவில் மூன்று காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்து அறநூறுலேருந்து அறுபத்தஞ்சாயிரத்து ஐநூறுரூபா. டிப்ளமோவில் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். மேற்பார்வையாளர் இயந்திரவியல் மூன்று காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்து அறநூறுபாலேருந்து அறுபத்தஞ்சாயிரத்து ஐநூறுரூபா. டிப்ளமோவில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும். தொழில்நுட்ப உதவியாளர் மின் இரண்டு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்து அறநூறுபாலேருந்து அறுபத்தஞ்சாயிரத்து ஐநூறு. டிப்ளமோவில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும். தொழில்நுட்ப உதவியாளர் டிஇசிஇ ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்து அறநூறுலேருந்து அறுபத்தைந்தாயிரத்து ஐநூறு. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். தொழில்நுட்ப உதவியாளர் இயந்திரவியல் ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்து அறநூறுபாலேருந்து அறுபத்தைந்தாயிரத்து ஐநூறு. டிப்ளமோவில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும். கணினி இயக்குபவர் த்ரீ போஸ்ட்டு. சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்து அறநூறுபாலேருந்து அறுபத்தைந்தாயிரத்து ஐநூறு. ஸோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ். இதில் கூடுதல் தகுதிகள் கொடுத்துருக்காங்க, பார்த்துங்க. ஆய்வக நுட்பனர் பஞ்சாமிர்தம் ஒரு போஸ்ட்டு. சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறுபாலேருந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூறுரூபா. ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா bachelor degree in chemistry or bio chemistry. அதுக்கப்புறம் diploma in medical lab course from technician.
அதுக்கு பார்த்தீங்கன்னா விஞ்ச் ஆப்ரேட்டர் ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்து அறநூறுபாலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு. ஸோ நான் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஐடிஐயில் பார்த்தீங்கன்னா வயர்மேன் எலக்ட்ரிக்கல் ட்ரேட் வந்து முடிச்சிருக்கணும். பி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். Electrical licensing board. Machine operator ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாயிரத்தி அறநூறுபாலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஐடிஐயில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் வயர்மேன் ட்ரேட் வந்து முடிச்சிருக்கணும். B certificate from electrical licensing board. Machine operator பஞ்சாமிர்தம் ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி அறநூறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு. Diploma mechatronics engineering or robotics engineering. Helper இரண்டு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாயிரத்தி அறநூறுபாலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு. ஐடிஐயில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் வயர்மேன் ட்ரேட் வந்து முடிச்சிருக்கணும். A certificate from electrical licensing board. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்டி ஆப்ரேட்டர் ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி இரநூறுலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம். ஸோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஐடிஐயில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ட்ரேட் வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா B certificate from electrical licensing board. ஓட்டுநர் இரண்டு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். Light vehicle or heavy vehicle driving licence இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா first aid one year experience இருக்கணும். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா முப்பது காலிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் போஸ்ட் இது. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஆசிரியர் போஸ்ட்டு, ஆகம ஆசிரியர் அர்ச்சகர் பயிற்சி பள்ளி ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா not less than five experience as teacher in any one of the Veda Agama Padasalai Saivam. அதுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உள்துறை காலி பணியிடங்கள் அதியான பட்டர் மலைக்கோயில் ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு. ஸோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரிலவெண்ட் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஒன் இயர் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். கேட்டுங்களா? அர்ச்சகர் உபக்கோயில் இரண்டு போஸ்ட்டு. சேலரி பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்து அறநூறுபாலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். Certificate of one year training in the relevant field in any of the Agama training centre. Nadaswaram உபக்கோயில் இரண்டு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம். தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். Certificate in the relevant field obtained from music school.
தவில் உபக்கோயில் இரண்டு காலிடம், சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம். தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். இதில் கூடுதல் தகுதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. தாளம் உபக்கோயில் ஐந்து காலிடம், சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ஐம்பதனாயிரம். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா மாலை கட்டி ஒரு காலிடம், சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயிலேருந்து முப்பத்தோராயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். இதில் கூடுதல் தகுதியெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஆக மொத்தம் டோட்டலாக எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இருநூற்று தொண்ணூற்று ஆறு காலிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க்கை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.